Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லை மாநகராட்சி சார்பில் டெங்கு தடுப்பு நடவடிக்கையாக பொதுமக்களுக்கு நிலவேம்பு கசாயம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் நிலவேம்பு கசாயத்தை குடித்து பொதுமக்களுக்கு நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். திருநெல்வேலி மாநகர பகுதிகளில் டெங்கு காய்ச்சலை தடுக்கும் வகையில் மாநகராட்சி நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நிலவேம்பு கசாயம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நெல்லை டவுன் அடுக்கு சுடலைமாடன் கோவில் அருகே நடைபெற்ற இந்த நிகழ்வில் நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் கலந்து கொண்டு நிலவேம்பு கசாயத்தை குடித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு நிலவேம்பு கசாயத்தினை கொடுத்து நிலவேம்பு கசாயம் அருந்துவதால் ஏற்படும் நன்மைகள் குறித்தும் எடுத்துரைத்தார். இந்த நிகழ்வில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு நிலவேம்பு கசாயத்தை பருகி பயன்பெற்றனர். தொடர்ந்து நெல்லை மாநகராட்சி முழுவதும் டெங்கு காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கையாக அனைத்து மக்களுக்கும் நிலவேம்பு கசாயம் வழங்குவதற்கான அனைத்து நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படும் என நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் உறுதியளித்தார்.